viruchigam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் மாசி மாதம் 2024வது வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபக்தி இருக்கும், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலை செஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கூட இங்கே ஏன் நம்ம மாத பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதம் கிரக நிலைகள் என்ன, அவங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க, அவங்க உங்களுடைய விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்கிறாங்க, அவங்க நம்முடைய ரொட்டீன் லைஃப்பில் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதுதான் முக்கியமான விஷயம். இதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 4 கிரகங்கள், 5 கிரகங்கள், நானும் முடிஞ்ச 5, ஏற்கனவே சனி வேறு உங்களுக்கு அங்கே தான் இருக்கார். சுமார் 5 கிரகங்கள் வட்ட டைமில் உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு வருவாங்க. ஆக 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த காலங்களில் இந்த மாதத்தில் யாரெல்லாம் சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. சொந்தமாக இடம் மட்டும் இல்லை, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கட்டின வீடு அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா இடம் வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறைய இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வி, உங்களுடைய ஹையர் எஜுகேஷனும் சரி அண்டர் எஜுகேஷனும் சரி பரவாயில்லாமல் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, வருமானம் இருக்குது. ப்ரொடக்ஷன் மட்டுமல்ல, மேனுஃபேக்சரிங்கும் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நல்லா இருக்குது. நடைமுறையில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் ரெண்டுமே உற்பத்தி சார்ந்த துறை தான். ஒரே வார்த்தையை சொன்னால் கூட அந்தந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் புரியும். நீங்கள் அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் அம்மாவிட்டிருந்து நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, அம்மாட்டிருந்து பணம் காசு பொருள் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் அது நடக்கும்.
அதே சமயத்தில் இந்த 4ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறது, நம்ம எந்த வேலை பார்த்தாலும் சரிங்க, குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கோம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கோம், ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கோம், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், எதில் பண்ணாலும் அந்த வேலையில் திருப்தி இருக்காது. 4ஆம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப். அது வேலையில் மட்டும் இல்லை, மேரிட்டல் லைஃப்லேயும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் மேரிட் லைஃப், இதெல்லாமே இந்த மாதம் இருக்கும். ஏன் அப்படின்னா ப்ரொடக்ஷன் வரும்பொழுது அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஆக அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் முதல்ல அதை மாற்றுங்க. எந்த ஜாபில் இருந்தாலும் வேலையை ரசித்து பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை ஜோதிடத்தில் சொல்லுவது. பெரிய லெவலில் யார்கிட்டையும் உங்கள் வாழ்க்கையை, பர்சனல் லைஃப்பை டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் இதெல்லாம் வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஆக சொந்தமாக இடம், மனை இதெல்லாமே நான் முதலே சொன்ன மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா, லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. பட்டு கொஞ்சம் போராடி தான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் என்னன்னு பாருங்கள். அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெரிய லெவலில் நீங்கள் தான் கொண்டு போகணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எகைன் அண்ட் எகைன் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அதில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நீங்களாகவே இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் எவ்வளோவுக்கு நீங்கள் லைஃப்பில் இந்த மாதம் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ, அது ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஸோ முயற்சி உங்களை வெற்றி அடைய வைக்கும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, அதனால் நமக்கு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏதாவது கிடைக்குமா, இது எல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே அடக்கி வாசிங்க. குறிப்பாக நீங்கள் digital currency, bitcoins, crypto currency இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கோல்டு பாண்டு வாங்குங்க, அல்லது மியூச்சுவலில் வாய்ப்பு இருந்தால் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எதுவும் சாதகமாக இல்லை.
உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு, அவரும் புத நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷம், இன்னொரு பக்கம் அதுக்காக பணத்தை நம்ம லேவிஸாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள். குழந்தைகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது, இன்னொரு பக்கம் குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு, குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் நமக்கு இருக்குது. இந்த மாதம் நம்முடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு திருப்தியற்ற மனநிலைகள். சொந்த பிஸ்னஸுமே சுமார் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட், திருப்தியற்ற பிஸ்னஸாக தான் இருக்கும். ஆகையினால சுயதொழிலில் தடைகள், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ், அன்செப்பரேஷன் இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே உங்களுடைய 10ஆம் இடத்தை கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் பார்க்குது. ஒரு பக்கம் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறது, அல்லது பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இன்னும் நல்லா இருந்தால் மட்டும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா அடக்கி வசிங்க. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக மூத்த சகோதரிகள், அக்கா இருந்தாங்கன்னா அக்காவால் நமக்கு நன்மைகள், அக்காவால் மகிழ்ச்சி சந்தோஷம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் 6ஆம் இடத்துல குரு பகவான், 6ஆம் அதிபதி 4ல். வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. பட் வேலையை திருப்தியாக பார்ப்பீங்கன்னா இல்லை, அல்லது திருப்திகரமாக அந்த வேலை இருக்குமான்னா இல்லை. ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு முதலே சொன்ன மாதிரி ஜாப் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப், அந்த நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்க விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு. இந்த மாதம் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதுலேயும் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். இந்த மாதம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். முருகனுடைய பிரதானமான வழிபாடு பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. அதிலே மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.